My dear NEET aspirants, கொஞ்சம் மார்க்கு கம்மியாக வாங்கினவங்க இந்த வருஷம் காலேஜ் அட்மிஷன் கிடைக்கிறது கஷ்டம், வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தில் இருப்பீங்க. வேறு ஏதாவது ஃபீல்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வேறு மாதிரி கோர்ஸ் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக அது வந்து படிக்கலாம். இல்லை மெடிசின் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா, MBBS தான் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது படிக்கலாமா, ரிப்பீட் பண்ணலாமா வேண்டாமா, நமக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா நான் பேசக்கூடிய, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீட் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா 2019-20 அப்போல்லாம் அது கொஞ்சம் சிம்பிளாகவே இருந்தது. NTA முதன் முதல் அந்த சிபிஎஸ்சிலேருந்து நீட் எக்ஸாம்ங்கிறது NTA உடைய கண்ட்ரோலுக்கு போனப்போ 2019, 20, 21 வரைக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. 21ல் கொஞ்சம் ஃபிசிக்ஸ் கஷ்டமாக இருந்தது. 22 2022ல் பார்த்தீங்கன்னா பயாலஜி வெரி ஃபஸ்ட்டு டைம் லெங்க்த்தியாக வந்தது. இந்த மல்டிபிள் ஸ்டேட்மெண்ட்ஸு, அசர்ஷன் ரீசன் அப்படிங்கிறது ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அதை அவங்க விடவே இல்லை. 2023 இருக்கட்டும், 24, 25 அது இன்னும் கொஞ்சம் லெங்க்த்தியாக தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ 2025 நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறையா ஸ்டேட்மெண்ட், 4 ஸ்டேட்மெண்ட், 5 ஸ்டேட்மெண்ட், இது கரெக்டாக அது கரெக்டாக, இது எப்படி என்ன, NCERT line அப்படியே எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு வார்த்தையை மாற்றுறது. அந்த ஒரு ஒரு வார்த்தையை மாற்றும் போது நம்ம ரொம்ப கவனமாக அதை படித்து பார்க்க வேண்டியது இருக்குது ஆன்சரை செலக்ட் பண்ணுறதுக்காக. ஸோ பயாலஜியில் நல்ல ஸ்கோர் வாங்கினா தான் டோட்டல் வரும்னு நமக்கு தெரியுது. அப்போ அவங்க பயாலஜி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 60 நிமிஷம் பயாலஜிக்குள்ளே உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைக்கிறோம், நம்ம ஒரு 40 மினிட்ஸ் 45 மினிட்ஸில் பயாலஜியை முடிச்சுட்டு டக்குன்னு வெளியில் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்னு ஓடிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் பயாலஜி என்ன பண்ணுது, நம்மளை கொஞ்சம் டயர்டாகவும் ஆக்கி நம்மளை ஒரு 60 நிமிஷத்தை அப்படியே எடுத்துருது. இந்த லெங்க்தி பயாலஜி அப்படிங்கிறத பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ அடுத்த வருஷம் அப்படி தான் இருக்குமா அப்படின்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும், அது அப்படி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாலாம் வராது. மறுபடியும் படித்து கிடிச்சு அதில் எது கரெக்டு தப்பு அப்படின்னு யோசித்து ஒரு லெங்க்த்தியான பேப்பரை ஒரு 60 நிமிஷத்துக்குள்ளே முடித்தா கூட பரவாயில்லப்பா, ஒரு 340 350 மார்க் வாங்க முடியுமா அப்படிங்கிற எண்ணத்தில் தான் எல்லா ஆஸ்பிரன்ஸும் இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயரில் உள்ள இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, ஃபிசிக்ஸோட லெவல். நீட் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட லெவலில் ஃபிசிக்ஸ் இருக்கும். ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த லெவலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நம்மளுடைய ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அதெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை, அதனால கஷ்டமாக தான் இருந்தது. நம்ம அந்த நீட்டு ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஓகே பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிடலாம், படிச்சிடலாம் அப்படின்னு தேறி அப்படி தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அந்த நீட் லெவலுக்கு வரும் பொழுது டக்குன்னு அந்த ஃபிசிக்ஸோட லெவல் இங்கே இருக்குது, நம்ம இங்கே இருக்கோம். அப்படியே வந்து வந்து அந்த லெவலுக்கு நம்ம வரும்பொழுது டக்குன்னு இந்த லெவலை மேலே கொண்டு போயிட்டாங்க. அப்போ NEET 2025 physics ரொம்ப டிஃபிகல்ட் அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்த ஒரு விஷயம். சரி, 26 எப்படி இருக்கும் அப்படின்னா மறுபடியும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அது மறுபடியும் திரும்பி ரிவர்ஸ் கியர் போடுவாங்களா? இல்லை, மறுபடியும் அதே மாதிரி தான் இருக்கும். சரி, அதே மாதிரி இருக்குமே அப்படிங்கிற பயத்தில் ஓகே அடுத்த வருஷமும் அப்படி தான் சார் இருக்கும், ஆமாம் சார் அதை பயந்துக்கிட்டு தான் இப்போ வீட்டிலே உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ நீட் இனிமே எப்படி வரும், இன்னும் ஒரு 3-4 வருஷத்துக்கு எப்படி வரும், அதுக்கப்புறம் மறுபடியும் கெமிஸ்ட்ரி டிஃபிகல்ட் அப்படிலாம் ஆகலாம். இன்னும் ஒரு 3-4 வருஷத்துக்கு நீட் எக்ஸாம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபிசிக்ஸ் சேலஞ்சிங்காக இருக்கும், பயாலஜி லெங்க்த்தியாக இருக்கும், ஃபிசிக்ஸ் சேலஞ்சிங்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மேக்ஸ் ஃபவுண்டேஷன், ஒரு மேக்ஸ் நாலேஜ் அந்த மாதிரி இருக்கிறவங்க, ஆக்சுவலி இப்போ மார்க் வாங்கினவங்கெல்லாம் first mark Tamil Nadu, second mark Tamil Nadu, அந்த மாதிரி வாங்கினவங்க எல்லாமே ஐஐடி அட்வான்ஸில் குவாலிஃபை ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க எல்லாமே வெரி ஸ்ட்ராங் இன் மேத்தமேட்டிக்ஸுங்கிறது நமக்கு புரியுது. அப்போ ஸ்ட்ராங் இன் மேத்தமேட்டிக்ஸ்னால் தான் இந்த ஃபிசிக்ஸை கொஞ்சம் அந்த டைமுக்குள்ளே அதிகமான கேள்விகளை போட முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயந்துக்கிட்டு நம்ம மறுபடியும் நீட் எழுத வேண்டாம் அப்படின்னு நினைக்கலாம். பட் ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வேணும், தென் நீங்கள் வந்து டிசைட் பண்ணணும். இப்போ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2024 பார்த்தோம்னா ஆல் ஓவர் இந்தியா 24 lakhs apply பண்ணாங்க. தமிழ்நாட்டில் ஒரு 1.5 lakhs apply பண்ணாங்க. 2025 இது குறைஞ்சிச்சு. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சு, போயிடுச்சு, மார்க்கு கண்ணா பின்னான்னு வந்துருச்சு, சில பேர் பயந்துட்டாங்க, என்னடா அந்த பரீட்சையில் ஒரு நேர்மையே இல்லை அப்படின்னு பயந்துட்டாங்க, இவ்வளோ ஹை கட் ஆஃப் எப்படி வாங்க முடியும் அப்படி பயந்துட்டாங்க. அதனால இது 22 லேக்ஸுக்கு போயிடுச்சு. இது 1.38, அதாவது 1.4 லேக்ஸுக்கு தமிழ்நாடு போயிடுச்சு. இந்த வருஷம் என்ன சார் ஆகும் அப்படின்னா, இதை பிரித்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இதை பிரித்து சொல்கிறதா இருந்தால் ஃப்ரெஷர், ரிப்பீட்டர் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்கூலில் படித்து 12th முடித்த உடனே பரீட்சை எழுதுறது, அந்த பரீட்சைக்கு ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணாட்டியும் சும்மா ஒரு நீட் பரீட்சை போய் எழுதி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி எழுதுறது, இல்லை ஓரளவுக்கு ஒரு 30 days முடிஞ்சதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எழுதுறது, அந்த மாதிரி எழுதுறது வந்து நியர்லி ஒரு 1 lakh student, repeater ஒரு 50K. இப்போ இந்த வருஷத்தில் இது குறையும் போது ஸ்கூல் வந்து 10th 11th போகிறாங்க, 11th 12th போகிறாங்க. அதில் பாப்புலேஷன் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. ஸோ ஃப்ரெஷர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு கேஷுவல் அப்ரோச்சோட போகலாம், நீட் எழுதலாமே, என்ன இப்போ கொஸ்டின் கஷ்டமாக இருந்தால் அதனால் என்ன, ஒரு ட்ரை தானே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எழுதுகிறவங்க அதே லெவலுக்கு வந்துடுறாங்க. இவங்க கொஞ்சம் பயந்துடுறாங்க. ஏன்னா இவங்க ஏன் பயப்படுறாங்கன்னா, ரிப்பீட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 1 இயர் நம்ம கூடுதலாக ஸ்பெண்ட் பண்ணுறோம். 12th student பொறுத்த வரைக்கும் அவங்க 11th முடிச்சு 12th படித்து தான் ஆகணும். ஜேஇ போய் எழுதலாம், நீட் எழுதலாம். அதனால் அவங்களுக்கு அடிஷ்னலாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏஜ் அதிகமாகுது போகுது, எஃபர்ட் அதிகமாகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் எக்ஸாம் ஃபீஸ் ஒரு 1000 ரூபாய் கட்டிட்டு எழுதுகிறோம், அவ்வளோதான். இப்போ இந்த வருஷம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு 20 லட்சத்துக்கு போயிடும். இது ஏன் மறுபடியும் குறையும் அப்படின்னா, இந்த ஃபிசிக்ஸ் டிஃபிகல்ட்டி லெவல் ரொம்ப ஹை ஆயிருச்சுல, அதுதான் காரணம். அப்போ ஃபிசிக்ஸ் ரொம்ப டஃப்னு வரும்போது என்ன ஆகிடுது, நீட்டில் கொஞ்சம் கம்மியான மார்க் வாங்கினவங்கெல்லாம் வந்து நம்மளால் முடியாது வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிடுறாங்க. அதனால இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கண்டிப்பாக இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் குறையும். தமிழ்நாடு என்ன சார் ஆகும் அப்படின்னா ஒரு 1.3 லேக்ஸுக்கு போகும். இது ஒரு 1 லேக், இது ஒரு 30K. இப்போ இந்த பாதிப்பு அப்படிங்கிறது எங்கே வருது அப்படின்னா நம்பர் ஆஃப் ரிப்பீட்டர்ஸ், அதில் தான் இந்த பாதிப்பு வந்து வருது, குறையுது. ஆனால் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, நமக்கு 1 லட்சம் பேர் வந்து ஒரு 30% ஆஃப் the சீட்டை தான் பிடிக்கிறாங்க, ரிப்பீட்டர்ஸ் தான் 70% ஆஃப் the சீட்டை பிடிக்கிறாங்க. இப்போ ஃபிசிக்ஸ் டிஃபிகல்ட்டுன்னு வரும்போது ஃப்ரெஷர்ஸ் எப்படி பிடிக்க முடியும்? அன்லெஸ் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனோட 9th 10th 11th 12th எல்லாம் படிச்சிருந்தால், ஜேஇ மெயின் ஜேஇ அட்வான்ஸ்க்கெல்லாம் I am ready அப்படிங்கிற அளவுக்கு மேத்தமேட்டிக்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த 30% வாங்க முடியும். அதுக்கான பள்ளிக்கூடங்கள் இருக்குது, நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்குது, நல்ல ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அதனால ஃப்ரெஷர்ஸ் வந்து கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் அவங்களோட ஷேர் அந்த 30% அப்படிங்கிறத ஆல்மோஸ்ட் அவங்க பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 50,000 பேர் போட்டி போட்டு எடுத்த அந்த 70% ஆஃப் the seats, நான் வந்து டோட்டல் சீட் வந்து ஒரு உதாரணத்துக்கு 5,000 சீட்ஸ்னு வச்சுக்கிறேன், கவர்மெண்ட் காலேஜ் MBBS வச்சுக்கிறேன். அப்போ 1,500 சீட்டு இவங்களுக்கும் ஒரு அப்ராக்சிமேட்டாக 3,500 சீட்டு இவங்களுக்கும் போகுது அப்படிங்கிறது உண்மை. 50,000 பேர் போட்டி போட்டு 3,500 சீட்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க. 40,000 பேர் போட்டி போட்டு 3,500 சீட். இப்போ 30,000 பேர் போட்டி போட்டு 3,500 சீட். அப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னுடைய very clear, very honest, very straight forward message என்ன அப்படின்னா, காம்படிஷன் இன் நம்பர்ஸ் குறையுது, அப்ளிகேஷன் குறையும், போட்டி போடக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை குறையும், நிறைய பேர் பயந்து ஒதுங்கிடுவாங்க.
எல்லா அகாடமிலையும் வந்து எவ்வளோ பேர் ரிப்பீட்டர்ஸ் வந்து சேர்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது definitely the strength will be less everywhere. ஸ்கூலில் அப்படி இருக்காது. 10th படிக்கிறவன் 11th போயிடுவான், 11th படிக்கிறவன் 12th போயிடுவான், அது அப்படி தான் இருக்கும். அப்போ ரிப்பீட்டர்ஸ் பயந்து ஒதுங்கும் போது 70% சீட்டு ரிப்பீட்டர்ஸ்ட்டு இருக்குது. அந்த ரிப்பீட்டர்ஸில் யார் பயப்படணும், யார் பயப்படக்கூடாது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது ஒரு அருமையான வாய்ப்பு தானே. 3500 சீட்டு ரிப்பீட்டர்ஸ்க்கு இருக்குது, plus or minus 1 or 2%. But competition குறையுதில்லை, எண்ணிக்கை குறையுதில்லை. அப்போ நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் வந்து என்ன, யார் பயப்படணும், யார் பயப்படக்கூடாது. சார் இந்த வருஷம் ஒரு பிசி ஸ்டூடெண்ட்டு என்ன சார் நம்ம கட் ஆஃப் எதிர்பார்க்குறோம்? பிசி ஸ்டூடெண்ட் அப்படின்னா நம்ம ஒரு 490 மார்க்கு கட் ஆஃப் எதிர்பார்க்குறோம். ஓகே, 495 எதிர்பார்க்குறோம். இந்த ஸ்டூடெண்ட் 495 மார்க் வாங்கணும், ஆல் சப்ஜெக்ட்ஸ் புட் டுகெதர். இவங்க வந்து ஒரு 300 மார்க் பயாலஜி நெருக்கி பிடிச்சி வாங்கிட்டாங்க, சரியா? ஒரு 140 மார்க் கெமிஸ்ட்ரி வாங்கிட்டாங்க, ஃபிசிக்ஸில் ஒரு 55 மார்க் வாங்கிடுறாங்க. ஓகே குட், சீட்டு கிடச்சி போச்சு, ஓடிடுறாங்க. இப்படி தான் இருக்கணும்னு இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அடுத்த வருஷம் என்ன சார் ஆகும் அப்படின்னா கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்த வருஷம் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்? டஃப்பாக தான் இருக்கும். பயாலஜி லெங்க்த்தியாக தான் இருக்கும். ஃபிசிக்ஸு இப்போ இருக்கிற மாதிரி தான் இருக்கும், டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்? நீங்களே இன்னொரு தரம் அந்த ஹாலுக்குள்ளே போயிருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்க யோசிங்க. மே மாதம் 4ஆம் தேதி போனப்போ பார்த்து ஷாக் ஆகிட்டீங்க. ஷாக் ஆகிட்டு அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரிய முடியாமல் முடிச்சுட்டு வந்துட்டு வெளியில் வந்து அழுதுட்டீங்க. பட் if you go, இது வந்து ஓகேப்பா கெட்ட கனவாக மறந்துரு, மறுபடியும் நாளைக்கு வந்து எழுதுன்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணுவீங்க? போகும்போதே சுதாரிச்சிருப்பீங்க, ஓகே ஃபிசிக்ஸ் டஃப்பாக இருக்குது, நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ஒரு சுதாரிச்சிருப்பீங்க. அதை தான் இந்த வருஷம் பரீட்சை எழுதுறவங்க தெளிவாக போவாங்க. அப்படி தெளிவாக போகும்போது ஒரு லெங்க்தி பயாலஜியா இழுத்து பிடிச்சி ஒரு 310 320 வாங்குவோயா அப்படின்னு அதில் இறங்குவாங்க. கெமிஸ்ட்ரி ஓகே 140 150, ஒருவேளை கொஞ்சம் முன்ன பின்ன டிஃபிகல்ட்டி லெவல் இருந்ததுன்னா அது மெயின்டைன் ஆகிக்குது. ஓகேப்பா 140 மெயின்டைன் ஆகிக்குது, ரைட். இப்போ மக்கள் ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷமே 2025 எடுத்துக்கிட்டாலே எல்லா கொஸ்டினும் டிஃபிகல்ட்லாம் இல்லை. அப்போ கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸோட லெவல் வந்து ரைஸ் ஆகும். Difficult problem JEE main JEE advance ப்ராப்ளத்தை எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் போகும்போது ஒரு 25 கொஸ்டினை கரெக்டாக போட்டு 100 மார்க், NEET25ல ஃபிசிக்ஸில் 100ங்கிறது நல்ல மார்க், NEET26ல் ஃபிசிக்ஸில் 100ங்கிறது ஒரு ஆவரேஜ்.
மார்க். அப்போ இதில் ஒரு 100 அப்படின்னு வாங்கும் பொழுது இப்போ என்ன ஆகிடும்? 100 கூட நம்ம வச்சுக்க வேண்டாம், கொஞ்சம் குறைச்சி ஒரு 90 அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அப்போ 540 அப்படிங்கிறது பிசி கட் ஆஃப் அப்படின்னு வந்துடும். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? நியர்லி ஒரு 50 மார்க், 45 மார்க் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் கட் ஆஃப் 120 மார்க் குறைஞ்சிச்சுல்ல, ஒரு அதிர்ச்சியில் குறைஞ்சிச்சு. ஃபிசிக்ஸு டஃப்பாக போச்சு, அப்படி போச்சு, இப்படி போச்சு, குறைஞ்சிச்சு. அடுத்த வருஷம் அதே லெவல் கொஸ்டின் பேப்பர் இருந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு 60 மார்க், 45லேருந்து 60 மார்க் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஓகே சார், அப்போ நீங்கள் வந்து சொல்கிறது கொஞ்சம் பயமாக இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடாது, தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீட்டுக்காக ஒன் மோர் இயர் நான் ட்ராப் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற தெளிவு வந்து இருக்கணும். என்ன தெளிவு இருக்கணும் அப்படின்னா, சரி இதே மாதிரி ஒரு பேப்பர் வரும் பொழுது நான் நல்லா படித்து என்னால் வாங்க முடியுமா அப்படிங்கிறத யோசிக்கணும். சரி, இப்போ நீ 400 வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோ, 2025 400 வாங்கியிருக்க. நம்ம இப்போ வந்து எம்பிபிஎஸ் தான் படிக்கணும், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போயிட்டு காசு செலவு பண்ண முடியாது, அது அர்த்தமும் அல்ல, அவ்வளோ செலவு பண்ணி படிக்க வேண்டியதும் இல்லை. கவர்மெண்ட் கோட்டாவில் கிடச்சி ஒரு 8 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணாலே 40-50 லட்சம் ஒடியாந்துருது. அதனால் அதையும் தாண்டி நம்ம வந்து மேனேஜ்மெண்ட்டில் போய் சேர்ந்து அவ்வளோ செலவு பண்ணணும் அவசியம் இல்லை. இதுக்காக இங்கேருந்து கிளம்பி ஃபாரினில் போய் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எக்ஸிட் எக்ஸாமில் வந்து உட்காந்துருக்கணும் அவசியம் இல்லை. அப்போ ஒரு வருஷம் ட்ராப் பண்ணலாமா அப்படின்னா இவங்க பண்ணலாம். ஏற்கனவே நான் ஒரு மார்க் வாங்கியிருக்கேன்னா ஒரு டிஃபிகல்ட் கொஸ்டின் பேப்பரில், ஒரு ஷாக்கிங்கான கொஸ்டின் பேப்பரில் எப்படியோ இழுத்து பிடிச்சி நீ 400 வாங்கிட்ட, அப்போ உனக்கிட்ட கொஞ்சம் திறமை இருக்குது, ஒன்றும் இல்லாமல் இல்லை. அதே மாதிரியான ஒரு question paper after 1 year, after 11 months வரும் பொழுது நீ மனசில் தெளிவாயிரணும், நல்லா ப்ரிப்பேர் பண்ணிடணும். இப்படிப்பட்ட கேள்வியில் நான் 540 550 வாங்கணும், I should increase my mark by another 150, go to 550 அப்படிங்கிறத யோசிக்கணும். கண்டிப்பாக 400 மார்க் வாங்கினவங்கள வாங்க முடியும். அதனால் 400க்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக ரிப்பீட் வந்து பண்ணலாம். ஒரு 350 மார்க்கில் இருக்க அப்படின்னா it depends on your confidence level. Sir போன வருஷம் நான் ஒழுங்காக படிக்கலைங்க, இப்போ படிப்பேன் வாங்குவேன். 300 மார்க்கு சார், இது என்னோடய ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டுங்க, நான் வந்து +2 முடித்த உடனே எழுதுனேங்க, இப்போ என்னால் முடியும், நான் வாங்கலாம் அப்படின்னா வாங்க முடியும். யார் பயப்படணும்? கம்மியான மார்க் வாங்கினவங்க மட்டும்தான் பயப்படணும். நம்ம ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிங்கிறத யோசித்து செயல்படணும், சரியா? அதனால் இது எப்படி இருக்குன்னா உல்டாவாக இருக்குது. 400 மார்க் வாங்கினவங்க தான் பயந்துட்டு உட்காந்துருக்காங்க, 200 மார்க் வாங்கினவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. நான் யாரையும் தப்பாக சொல்ல, கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். ஆனால் 400 வாங்கினவங்கள்ட்ட இல்லாமல் இருக்குல்ல, அது தவறு. அவங்கள்ட்ட தான் முக்கியமாக இருக்கணும். ஓகே, இப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
நம்ம என்ன பண்ணுறோம்? NEET repeaters 26 new batches நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த நியூ பேட்ச் என்னைக்கு ஆரம்பிக்கிறோம்? 14th of July. 14th of July new batch ஆரம்பிக்கிறோம். இந்த நியூ பேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு free demo week. I invite you if you are a confused person, if you are unable to take a decision. See, if you are willing to go to some other course, definitely proceed, do it. எல்லா கோர்ஸுக்குமே வேல்யூ இருக்கு. எந்த ஃபீல்டில் வேணாலும் நம்ம பொழைச்சிக்க முடியும், போகலாம். பட் நம்ம வந்து நீட்டு தான் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், படிக்கலாமா வேணாமான்னு இருக்கேன், ஒன்றும் முடிவு பண்ண முடியாமல் இருக்கேன், இன்ஜினியரிங் நான் சேரல, ஆர்ட்ஸும் சேரல, என்ன பண்ணுறேன்னு தெரில, கன்ஃபியூஷனில் இருக்கேன், அப்படி இப்படி இருந்தீங்கன்னா அந்த கன்ஃபியூஷனை விட்டுட்டு ஒரே ஒரு வாரம், எந்த ஃபீஸும் கிடையாது, come and attend a free demo week. 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி டோட்டலி ஃப்ரீ. ஒரு வாரம் வந்து அட்டன் பண்ணி நீ டிசைட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு வாரம் நீ அட்டன் பண்ணுற, என்ன படிக்கிற? ஒரு லெசன் ஃபிசிக்ஸ் சொல்லி தருவோம், ஒரு லெசன் கெமிஸ்ட்ரி, ஒரு லெசன் பயாலஜி தரவா படிக்கிற. ஒரு 3 சாப்டர் பக்காவா A to Z முடிக்கிறோம். நீ முடிக்கிற, நல்லா கவனிக்கிற, நல்லா டெஸ்ட் எழுதுற, பார்ட் டெஸ்ட் எழுதுற, டவுட்ஸ் கேட்குற, ஃபுல்லாக டே அண்ட் நைட் நல்லா அருமையாக படிக்கிற, 3 சாப்டர் முடிக்கிற ஒரு வாரம். அகாமடேஷன் ஃபுட் எல்லாமே ஃப்ரீ தான். இந்த ஒரு வாரம் ரெசிடென்ஷியல் கோர்ஸ் தங்கி படிக்கிறீங்க, அகாமடேஷன் ஃபுட் எல்லாம் ஃப்ரீ. இதே மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கோர்ஸ் பண்ணேன், ஒரு 3 வீக்ஸ் முன்னாடி பண்ணேன். வந்து படித்து நிறைய பேர் ரொம்ப ரொம்ப ஒரு 85-90% ஆஃப் the students ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அட்மிஷன் போட்டு இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது, என்ன நம்ம படிக்கலாமா, நீங்கள் பார்க்கலாம். இந்த ப்ரோக்ராம் எங்கே இருக்குது? ட்ரிச்சியில் இருக்குது, ஃபார் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். சரியா? கேர்ள்ஸ் கேம்பஸ் இருக்குது, பாய்ஸ் கேம்பஸ் இருக்குது, அகாமடேஷன் இருக்குது, ஃபுட் இருக்குது. வந்து ஒரு வாரம் நீங்கள் வந்து படிக்கலாம். திருச்சியில் boys and girls are welcome. நீங்கள் என்ன பண்ணணும்? I want NEET free demo week அப்படிங்கிறத இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணணும். 9345129898. I want 1 week free demo அப்படின்னு போட்டிங்கன்னா நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். உங்களுக்கு சஜஷன் எங்கே வரணும், லொக்கேஷன் என்ன ஏது, 7ஆம் தேதி கிளாஸ் ஆரம்பிக்குது, 6ஆம் தேதி ஈவினிங், 6ஆம் தேதி நைட் எங்கே வரணும், எந்த ஃபீஸும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு வாரம் தங்குறதுக்கு உங்களுக்கு என்ன வேண்டும், ஒரு bedsheet, pillow, bucket, mug, plate, tumbler எல்லாம் வரணும்ல, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னென்ன கொண்டு வரணும் என்னென்னு கேட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து தங்கி அருமையாக நீங்கள் வந்து 1 வீக் வந்து படிக்கலாம். இப்போது மதுரையிலையும் நம்ம கேம்பஸ் இருக்குது. மதுரையில் only we have girls campus. அதனால் கேர்ள்ஸ் யாராவது நம்ம நீட் வந்து நம்ம படிக்கணும், அதே சமயத்தில் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கேன் அப்படின்னு நினச்சா இந்த ஃப்ரீ டெமோ வீக் வந்து படிங்க.
அதுக்கு நீங்கள் மதுரை நம்பர் 8248610881, 8248610881 இந்த நம்பருக்கு மதுரை சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டேட் வந்து சேம் தான், 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி. திருச்சிலையும் மதுரையும் இந்த நியூ பேட்சஸ் வந்து 14ஆம் தேதி 14th மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த 1 வீக் டெமோவில் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அது திருப்தியாக இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஓகேயா? Thank you for வாட்சிங்.